ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. சூத புராணிகர் சொன்னார், சௌனகாதி முனிவர்களே, இப்படி தோன்றின லிங்கத்தை விஷ்ணுமூர்த்தி எல்லாவித உபச்சாரங்களையும் செஞ்சு விதிகளை பின்பற்றி ஸ்தோத்திரம் சொல்லி பூஜை செஞ்சார். சதுரத்திரிய பேர்களை சொல்லி அர்ச்சனை செஞ்சார். திவ்யமான பேர்களால பூஜை செஞ்சார். அவர் பூஜையால சந்தோஷப்பட்டு லிங்கத்திலிருந்து மகாதேவர் தோன்றினார். கருணை நிறைஞ்ச பார்வையோட பிரம்மாவையும் திருமாலையும் பார்த்து, நீங்க சொன்ன துதிகளை கேட்டு சந்தோஷம் அடைகிற தேவர்களும் அசுரர்களும் மனுஷங்களும் உன்னை பூஜை செய்வாங்க. பகைவர்கள் எல்லாரையும் ஜெயிக்கிற வல்லமையையும் ஒருவேளை என்னையும் கூட ஜெயிக்கிற வல்லமையையும் வரமா தர. பிரம்மதேவனே, அழியாத சிருஷ்டி சக்தியையும் மனுவந்திரங்களையும் ஒவ்வொரு மனுவந்திரத்திலையும் ஒரு இந்திரன்கிற முறையில இந்திரர்களையும் ஒரே சமயத்துல 4 வேதங்களையும் 4 முகத்தாலையும் உச்சரிக்கிற வல்லமையையும் உனக்கு தந்தேன்னு சொல்லி மறைஞ்சார். அதனால முனிவர்களே, உலகத்துல அறம், பொருள், இன்பம், மோட்சம்ங்கிற புருஷார்த்தங்களை கொடுக்கக்கூடிய தவம் வேற எதுவும் இல்லை. இந்த உலகத்துல பிள்ளைகள், பேர பிள்ளைகள், ராஜ்ய சம்பத்துகள், ஸ்வர்க்க போகங்கள், மோட்ச சாம்ராஜ்யங்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது சிவலிங்க பூஜைன்னு என்னோட குருவான வியாச மகரிஷி எனக்கு சொன்னதை இப்ப நான் உங்களுக்கு சொன்னேன். இன்னும் கேட்க வேண்டியது இருந்தா கேளுங்கன்னு சூத முனிவர் சொன்னார். அதுக்கு சௌனகாதி முனிவர்கள் சூத புராணிகரை பார்த்து, மகாத்மாவே, இதுவரை நீங்க சொன்னதை கேட்டு நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். இனி இந்த உலகத்தை பிரம்மதேவர் எப்படி படைச்சார்னு விவரமா சொல்லணும்னு கேட்டாங்க. சூத முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். நைமிசாரண்ய வாசிகளே, அளவில்லாத எல்லையில்லாத பிரம்மாண்டமான தன்மையுள்ளவர், விஷ்ணு பக்தி உள்ளவர், பெரும் தேஜஸ் உடையவர், கற்பம் காலம் முதலானதை வரையறுக்கிறவர், வேதங்கள்ல ஹிரண்ய கர்ப்பர்னு சொல்லப்படுறவருமான பிரம்மதேவருக்கு நமஸ்காரம். முனிவர்களே, சிருஷ்டி செய்யறவர் பிரம்மதேவர்னோ, காக்கும் கடவுள் விஷ்ணுனோ, சம்ஹாரம் செய்யறவர் ருத்ரர்னோ, இவங்க 3 பேரும் பரமசிவன் கிட்ட இருந்து தோன்றினவங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. பிரம்மதேவர் பலவிதமான சிருஷ்டிகளை உருவாக்கணும்னு நினைச்சு முதல்ல தண்ணிய படைச்சார். அதுல தன் வீரியத்தை விட்டார். அது பொன்மயமான ஒரு அண்டமாச்சு. முன்னாடி சிவபெருமான் கிட்ட இருந்து வாங்கின வரத்தினால சிருஷ்டி செய்யற வல்லமை உடையவரா அந்த பொன்னிறமான அண்டத்திலிருந்தே தோன்றி சுயம்புவா ஆனார். அவர் கொஞ்ச காலம் அந்த தண்ணியிலேயே இருந்தார். அப்புறம் அந்த அண்டத்தை ரெண்டாக்கி அதுல ஒன்ன சொர்க்கமாவும் ஒன்ன பூமி, 14 லோகங்கள், பூமிக்கும் சொர்க்கத்துக்கும் நடுவுல ஆகாயமாவும் படைச்சார். இந்த பூமி 10 திசைகளோட தண்ணி மேல மிதந்துட்டு இருந்தது. இந்த பூமியில காலம், மனம், வாக்கு, காமம், குரோதம், ஆசை இது எல்லாத்தையும் உண்டாக்கினார். அப்புறம் மரீசி, அத்திரி, ஆங்கீரச, புலஸ்தியர், புலகர், கிருது, வசிஷ்டருங்கிற 7 பேரை பிரம்மா தன் மனசுல இருந்து மானசீக புத்திரர்களா படைச்சார். அவங்கள சப்த பிரம்மாக்கள்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் சனத்குமாரர் உண்டாக்கினார். சப்த பிரம்மாக்களை விட சிறந்து விளங்கினார் சனத்குமாரர். அந்த 7 முனிவர்கள் கிட்ட இருந்தும் பல வம்சங்கள் உதிச்சுது. மின்னல், இடி, மேகம், வானவில், பர்ஜன்யன் முதலானவங்களை படைச்சார். ரிக், யஜுர், சாமம், அதர்வனம்ங்கிற 4 வேதங்களையும் யாகத்தையும் படைச்சார். அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற முறைப்படி பலரும் பலவிதமான யாகங்களை செஞ்சு தேவர்களை திருப்தி செஞ்சாங்க. திரும்பியும் பிரம்மதேவர் தன் முகத்திலிருந்து தேவர்களையும், மார்பிலிருந்து பிதுர் தேவர்களையும், புஷ்டத்திலிருந்து அசுரர்களையும், பிற அவயவங்கள்ல இருந்து பலவிதமான பூதங்களையும் படைச்சார். இப்படி அவர் படைச்ச பிராணிகள் விருத்தி அடையாம நலிவுற்றதை பார்த்த பிரம்மதேவர் தன்னோட உடம்ப ரெண்டாக்கி ஆண் பெண் வடிவங்களாக்கினார். தன் மகிமையால திரும்பி முன்ன மாதிரியே படைச்சார். படைப்பு தொழில செய்ய மனுவையும் படைச்சார். அந்த வைராஜன்கிற மனு பல வகை ஜீவன்களை உண்டாக்கினார். இப்படி ஆதியில உண்டான சிருஷ்டிய பத்தி வாசிக்கிறவங்களும் கேட்கிறவங்களும் புகழையும் தீர்க்க ஆயுளையும் புத்திர பாக்கியத்தையும் அகண்ட ஐஸ்வர்யத்தையும் அடைஞ்சு நல்வாழ்வு வாழ்ந்து கடைசியில சிவலோகத்தை அடைவாங்க.